சார் எல்லாத்தையும் விடுங்க, எங்கேயோ நடக்கிறது நமக்கு டென்ஷன் ஆகுதுல்ல. இந்த நம்ம சுனிதா வில்லியம்ஸ் அந்த அம்மா அங்கே இறங்கலின்னு இங்கெல்லாம் பயங்கரமாக டென்ஷனாக இருந்தாங்க பல பேர். அது பரவாயில்ல, இறங்கிட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம்னு நிறைய பேர் டென்ஷனில் இருக்கான். எத்தனை கோடிகள் வாங்கினார்கள். இன்னைக்கு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறாரு, அந்த அம்மா நாசால வேலை பார்த்தாலும் விண்வெளியில் இருந்தாலும் ஆஃபீஸ் ஒர்க்கு தானா. நான் போய் சொல்லலைங்க, ட்ரம்ப் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு.
இல்லை, அவரே சம்பளம் தரம்ட்டாரு.
அங்கே இருக்கிறவங்களை வெளியே அனுப்ப இருந்தா சரி. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஒரு நாளைக்கு பஞ்சப்படி மாதிரி ஓவர் டைம் ஒர்க்கு $5. வெறும் $5ங்க. 286 × 5. இதுதான் அந்த அம்மா நாச அங்கே விண்வெளிக்கு போனதுக்கு அந்த அம்மாவுக்கு மிச்சம். நம்ம ஊர் கணக்குக்கு 1,23,000 ரூபா. ஆனால் உயிரை கையில் பிடிச்சி அங்கே உட்காந்துருந்துருக்கு. ஆஃபீஸுன்றது இதுதான். நீங்கள் எப்போ வெளியே போனாலே பிரச்சனை, விண்வெளிக்கு போனால் என்ன பிரச்சனைன்றதை Sunita Williams sir Trump president ஆனானா இல்லைன்னா நமக்கு என்ன சார்? எத்தனை வீடுகளில் டென்ஷன் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? உங்கள் பிள்ளைங்க மட்டும் அமெரிக்காவில் படிக்கட்டும், H1 விசாவில் இருக்கட்டும். பாரதி மேடம், பிள்ளைகள் விட்டு விட்டு வெளிநாட்டுக்கு போய்விட்டார்கள். அவன் அங்கே இருப்பானா இங்கே இருப்பானா, குடும்பம் தூங்காமல் கிடக்கு. ட்ரம்ப் ஏன் வந்தாருன்னு நொந்து கிடக்கான். இருக்கானா இல்லையா? அவருக்கு இஷ்டத்துக்கு டான்ஸ் ஆடுறாரு. India you are a great country, ஆனால் நீ ரொம்ப வரி போடுற, நீ வரி போட்டால் நான் வரி போடுவேன். இதை சொல்றதுக்கு எதுக்கே நீ வந்த? எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிற ஒரு பிரசிடென்ட் இங்க இருக்கிறவங்களை பயமுறுத்துறாருன்னா, வெளியில் இருப்பது பயமுறுத்துகிறதா, வீட்டில் இருப்பது பயமுறுத்து? சார் மிஞ்சி மிஞ்சி போனா வீட்டுக்குள்ள என்ன சார் செய்வீங்க?